Hey hi friends, நம்ம டெய்லி நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா விமென்ஸ்க்கு மட்டும் இல்லை, மென்ஸ்க்குமே ஸ்கின் ரொம்ப முக்கியம். அவங்களோட ஃபேஸ் ஸ்கின் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்கின் மெயின்டைன் பண்ணுறது தான் ப்ராப்பராக இருக்க டெட் செல்ஸ் ரிமூவிங்காக இருக்கட்டும், ஆன்டி ஏஜிங்காக இருக்கட்டும், எல்லாமே ஸ்கின் கேர் ரொட்டீன் ரெகுலராக பண்ணுறது ரொம்ப முக்கியம். நீங்கள் மார்னிங் பண்ண மிஸ் பண்ணிட்டா கூட நைட் பண்ண மறந்துடக்கூடாது. ஸோ நைட் என்னென்ன பண்ணுன்றதை நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ பேசிக்காக ஒரு கிளென்சர் எல்லாருக்கும் தேவை. இல்லை குவாலிட்டியான கிளென்சர் வாங்குறது உங்களோட பட்ஜெட் பொறுத்தது. பட் கிளென்சர் கண்டிப்பாக ஒரு கிளென்ஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து cleanser, second cleanser or face wash, whatever it is, கிளென்சரை use பண்ணுங்க. கொஞ்சம் எந்த நேம் வேணால் யூஸ் பண்ணுவாங்க. செகண்ட் வந்துட்டு ஒரு மாய்ஸ்சரைசர். மாய்ஸ்சரைசருக்கு முன்னாடி நிறைய பேர் சீரம் யூஸ் பண்ணுவாங்க. சீரம் யூஸ் பண்ண முடியாதவங்க மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். இல்லை மாய்ஸ்சரைசர்னு கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக இருக்குன்றவங்க நீங்கள் ஆலோவேரா ஜெல் கூட யூஸ் பண்ணலாம். பட் பர்சனல் ஒப்பீனியன் நீங்கள் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான மாய்ஸ்சரைசர்ஸ் மார்க்கெட்டில் நிறையா இருக்குது, நீங்கள் செக் பண்ணுங்கள். நான் என்ன சீரம் யூஸ் பண்ணுறேன், நான் என்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறேன், என்ன கிளென்சர் நான் பேசிக்காக யூஸ் பண்ணுறேன்றதை நான் பின்னாடி ஒரு ஃபியூச்சர் வீடியோஸில் நான் சொல்கிறேன். இப்போ வரைக்கும் ஸ்கின் கேர் ரொட்டீன் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சும்மா ஒரு சின்ன ட்ரையல் மாதிரி உங்களுக்கு skin care வந்து பார்த்தீங்கன்னா நைட் ரொட்டீன் இந்த மாதிரி தான் இருக்குது என்னோடய ஃபேஸ்.
Before
இப்போ நான் உங்களுக்கு கிளென்ஸ் பண்ணிவிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் என்னென்ன ஸ்டெப் வருதுன்றதை உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிளென்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். வந்தோடனே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த ஒரு டெட் செல்ஸ் இருந்தது இல்லையா, அதெல்லாம் ரிமூவ் ஆகி ரொம்ப கிளியராக இருக்கும். அதேமாதிரி கிளென்ஸ் பண்ணி முடிஞ்ச பிறகு நீங்கள் ரொம்ப ரஃப்பாக வந்து இது பண்ணாமல் ஒரு ஜென்டிலாக கிளாத், காட்டன் கிளாத் வச்சு லைட்டாக டச் பண்ணி எடுத்திங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நான் சொன்ன செகண்ட் ஸ்டெப் வந்து நான் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான மாய்ஸ்சரைசர் நம்ம யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இதுக்கெல்லாம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். சன்ஸ்க்ரீன் மாய்ஸ்சரைசர் எப்போவுமே அமௌண்ட் பார்க்காதீங்க. ஏன்னா அந்த குவாலிட்டி தான் நம்மளுக்கு நம்ம ஸ்கின்க்கு இப்போ அப்ளை பண்ணுறது. ஸோ ஒரு தடவை ப்ரைஸ் கொடுத்து வாங்கினாலும் அது ஒர்த்தாக இருக்கணும். ஸோ நம்ம ஜென்டிலாக மாய்ஸ்சரைசர் மட்டும் சும்மா டாட் டாட்டாக நம்ம பாயிண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணனால உங்களுக்கு அந்த ட்ரை ஆகாமல் ஸ்கின் மாய்ஸ்சரையாகவே இருக்கும் எப்போவுமே. ஓகே, ஜென்டலாக வச்சுட்டு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணி ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் விட்டிங்கன்னா அது கொஞ்சம் அப்சர்வ் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நல்ல மாய்ஸ்சரைசர்னால் உங்களுக்கு குயிக்காக அப்சர்வ் ஆகிடும். உங்களுக்கு அது ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாது. அது நீங்கள் டச் பண்ணி பார்க்கும்போதே தெரியும். கையை தொட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கியாக ஃபீல் இல்லைன்னா அப்சர்வ் ஆயிடுச்சுன்றது அர்த்தம். ஸ்கின் ஒரு ஒரு ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாய்ஸ்சரைசர் அப்சர்வ் ஆகிற டைம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். ஸோ அப்ளோ ஸ்கின் கேர் உங்களுக்கு நைட்டில் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ நான் இன்றைக்கி என்னென்ன ஸ்கின் கேர் நார்மலாக எப்படி பண்ணுறதுன்றதை ஒரு சின்ன ஒரு வீடியோவாக எடுத்து அப்ளை பண்ணி அப்லோட் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னென்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறேன், அது என்னென்ன ப்ரோஸ் இருக்குது, கான்ஸ் இருக்குது, என்ன பிராண்ட் குவாலிட்டி, நீங்கள் எது போகலாம், எந்தெந்த ஸ்கின்க்கு எந்த பிராண்ட் சூட் ஆகுன்றதை ஃபியூச்சர் வீடியோஸில் பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.